வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போறோம்னா தமிழ் தகுதி தேர்வு பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபது கொஷின் அண்ட் ஆன்சர் இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரப்போகிற tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாநகராட்சிகளில் வந்துட்டு வேக்கன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா tamileligibilitytest இருக்குது. அவங்களுக்கும் வந்துட்டு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இதில் கூலம் என்பது குறிப்பது தானியங்கள். பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சிங்கவல்லி எனும் பெயருடைய மூலிகை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டி தூதுவளை தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி ராசகோபால் தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். காமராஜரின் அரசியல் குரு யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி சத்தியமூர்த்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சி ராமலிங்கனார் தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஊர் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி தென்னாப்பிரிக்கா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மூவாயிரம் எனும் பெயருடைய நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி திருமந்திரம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் வணிக வீதிகளில் அறுவை வீதி என்பது எதை குறிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆடைகள் விற்கும் வீதி தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பி கூடலூர் கிழார், இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீரமாமுனிவர் தான் வந்து திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் வந்துட்டு மொழிபெயர்த்திருப்பார்.
அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். பெருஞ்சேரல் இரும்பொறை அரசனால் கவரி வீசப்பட்ட பெருமைக்குரியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டி மோழிக்கீரனார். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். வில்லிபுத்தூரார் வாழ்ந்த காலம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு, பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். சங்க இலக்கியத்தில் வானூர்தி ஓட்டுபவனை குறிக்க பயன்படுத்திய சொல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பி வளவன், இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். காவியப்பாவை எனும் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி முடியரசன் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். மனுமுறை கண்ட வாசகம் எனும் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சி ராமலிங்க அடிகளார் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள். ஆந்தை கத்தியது இதில் இடம்பெற்றுள்ள வலு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி மரபு வலு, இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ பம்மல் சம்பந்தனார், இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். வெற்றிலை நட்டான் இதில் இடம்பெற்றுள்ள ஆகு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சினையாகு பெயர், ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி நாள் அனுசரிக்கப்படும் நாள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சி ஜூலை பதினஞ்சு தான் வந்து கல்வி வளர்ச்சி நாள் தமிழகத்தில். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். ஞானோபதேசம் எனும் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சி வீரமாமுனிவர் தான் கரெக்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டினியூஸாக வந்து அப்போ தான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Okay, thank you.